எங்களுக்கான உத்தரவாதத்தை, அல்ல எங்களுக்கான உறுதிப்பாட்டை, அல்ல எங்களுக்கான இந்த சூழலை உருவாக்குறதுக்கு அவர்களை ஏற்றுக்கொள்ள வைக்க வேண்டும். அந்த வகையில் நாங்கள் அவர்களுக்கு எங்களுடைய வாக்களை அளிக்கலாம். அதான் ஒரு சரியான செயல்பாடாக இருக்குமே ஒழிய மற்றபடி பொது வேட்பாளர் என்றால் சும்மா ஒரு பொய்த்தனம். அதில் எந்த பிரபாகரன் காலத்தில் கூட பிரபாகரன் அதுக்கு அனுமதிக்க இல்லை. ஏனென்றால் பிரபாகரன் தெரியும், தமிழ் ஒரு பொது வேட்பாளர் வருவாராக இருந்தால் வெளில போகிறது இல்லை உண்டு. ரெண்டாவது தன்னை மீறின ஒரு தலைமையாக போயிடுமென்றதுக்காண்டி பிரபாகரன் அன்றைக்கு அதை மறுத்திருக்கலாம். அதை மறந்து போன அல்லது விளங்கி கொள்ளாத சக தமிழ் கட்சிகள் அல்லது சக தமிழ் பிரமுகர்கள் இன்றைக்கு இப்படியான ஒரு கருத்தை சொல்லினார். பிரபாகரன் அந்த கருத்து வந்திருக்காது.
தற்போது தமிழரசு கட்சிக்குள்ளேயே இந்த பொது வேட்பாளர் சம்பந்தமாக இருவேறு நிலைப்பாடுகள் உள்ளது. இதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
அது அவர்களுடைய கட்சி ஜனநாயகம். உங்களுக்கு தெரியும், அந்த தலைவரை தெரிவு செய்ததும் அந்த தலைவரை நிராகரித்ததும் அவர்களுடைய கட்சி ஜனநாயகம்.
தற்போது மட்டக்களப்பு மாவட்டத்தில் இந்த வாகரை இல்மனைட் பிரச்சனை சம்பந்தமாக இன்று மாவட்ட செயலகத்தில் முக்கிய கலந்துரையாடல் இடம்பெற்றது. அதில் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு ராஜாங்க அமைச்சரே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளார். இதனை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
இல்லை, இன்றைக்கு நானும் கௌரவ ஆளுநரும் கச்சேரியில் உத்தியோகத்தர் மட்டத்தில் ஒரு கூட்டம் ஒன்று போட வேண்டி வந்தேன் என்று சொன்னால், இந்த நீர் வேளாண்மை நெக்டா நிறுவனத்தினுடைய இறால் வளர்ப்பு, நண்டு வளர்ப்பு சம்பந்தமான ஒரு கலந்துரையாடல் ஒன்று நடத்தப்பட்டது. அதிலேயும் இந்த இது ஒன்று இப்படியான கதை ஒன்று வந்தது. ஆனால் அது பெருசாக விவாதிக்கப்பட இல்லை.
ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தமாக வடமாகாணத்தில் தமிழ் கட்சிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து பொது வேட்பாளரை நிறுத்துவது சம்பந்தமான ஒரு கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளனர். தங்கள் கட்சிக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதா? இந்த பொது வேட்பாளர் சம்பந்தமாக ஈபிடிபி கட்சி செயலாளர் நாயனின் நிலைப்பாடு என்ன?
ஈபிடிபி தன்னுடைய நிலப்பாட்டை, அரசியல் நிலப்பாட்டை ஏற்கனவே வெளிப்படையாக நீண்ட காலத்துக்கு முதல் சொல்லி இருக்குது. இன்றைக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி தமிழ் கட்சிகளாக இருக்கலாம், சக தமிழ் கட்சிகளாக இருக்கலாம், அல்ல சில பிரமுகர்களாக இருக்கலாம், அவர்கள் தமிழ் பொது வேட்பாளர் என்ற ஒரு ஒரு கருத்தை முணுமுணுக்க வெளிக்கிட்டிருக்கிறார். அதில் எந்த உண்மைத்தன்மையும் இருக்கிறதா எனக்கு தெரிய இல்லை. அது சரியானதாகவும் நியாயமானதாகவுமா நான் கருத இல்லை.
என்றால் இப்போ கடந்த காலத்தில் தமிழ் தரப்பு தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகள் என்று சொல்லுகின்றவர்கள், எல்லாம் தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிறவர்கள் தங்களுடைய கடந்த கால செயல்பாட்டை முழுக்க முழுக்க சுயலாபங்களோடு தீரா பிரச்சனைகளாக வச்சிருக்கிறதுக்கான அணுகுமுறைகளை தான் அவர்கள் கடைப்பிடிச்சது. அதை தமிழ் சமூகம் இன்றைக்கு அதை எதிர்கொள்ள வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கணும். ஆனபடினால் நிகழ்காலத்திலேயும் வருங்காலத்திலேயும் சரியான நிலப்பாடு எடுக்க வேணும், நடைமுறை சாத்தியமான யதார்த்தமானதை எடுக்க வேணும். இப்போ தமிழ் வேட்பாளர் என்று சொல்லப்படுற விடயம் அது ஒரு அரசியல் உள்நோக்கம் கொண்ட சுயலாபம் கொண்டது தான் அது. அப்போ என்னுடைய கருத்து என்னவென்றால் என்னவென்றால் அதாவது இப்போ இன்றைக்கு மூன்று பிரதான வேட்பாளர்கள் இருக்கணும், நாளைக்கு வேறு யாருக்கள் வரலாம். அப்போ இந்த மூன்று பிரதான வேட்பாளர்களோடையும் நாங்கள் எங்களோட மக்களுடைய தேவைகள், நியாயங்கள் என்ன, எங்களோட தேவைகள் என்ன.